யோவான் பதினேழு இருபத்தி இரண்டு. நாம் ஒன்றாயிருப்பது போல் அவர்களும் ஒன்றாயிருக்குமாறு நீர் எனக்கு அருளிய மாட்சியை நான் அவர்களுக்கு அளித்தேன். பிளவுகள் இல்லாத உறவுகளோடு நஞ்சில்லா அன்போடு ஒன்றிணைந்து வாழவே மனித இனம் இறைவனால் அவர் உயிர் மூச்சால் உருவாக்கப்பட்டது. உலகில், ஊரில், வீட்டில் இருக்கும் பிளவுகளும் பிரிவினைகளும் அனைவரும் அறிந்ததே. அவரவர் இதயத்துக்குள் இருக்கும் பிரிவினைகளையும் வெறுப்புணர்வுகளையும் அறிவது யார்? அதை இல்லாது ஆக்குவது யார்? ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் கடவுளின் ஆவி குடிகொண்டிருக்கிறது. நம்மில் ஒற்றுமை உணர்வு இல்லையெனில், நம்மோடு இருப்பவர்களிடம் நல்லுறவு இல்லையெனில், நம்மில் கடவுள் குடியிருக்க சங்கடப்படுவார். அன்பை, ஒற்றுமையை விரும்பும் கடவுள் நம்மால் வேதனை அடையாதிருக்க அடுத்தவருடன் நல்லுறவு ஏற்படுத்திக் கொள்வோம். தாழ்ந்து போவதால் இழந்து போவது ஒன்றுமில்லை. ஜெபம். இயேசுவே, உம்மை நேசிக்கும் நான் நீர் குடிகொண்டிருக்கும் மற்றவரையும் நேசிக்க ஒற்றுமை உறவை ஏற்படுத்திக் கொள்ள அருள் தாரும். ஆமென்.